இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கிற வந்து ஒரு காலகட்டத்துல இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப எந்த அணி வந்து வலிமையா இருக்கு அப்படிங்கிற ஒரு குழப்பம் ரெண்டு பக்கமுமே இருக்குது. இந்த பக்கத்துல 4 பேரும் பேசி முடிச்சுட்டாங்க, இங்க ஒரு 3 பேரை அடிச்சு நவுத்திட்டாங்க. சரி, பரிதாபம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எந்த அளவுக்கு வந்து ஆண்கள் பரிதாபம் அப்படின்னு எடுத்து சொல்றதுக்காக வந்து நம்ம கிட்ட வந்து இந்த அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக கடைசி நபரா வந்து, அதாவது இந்த கடைசி ஓவர்ல வந்து ஒரு 15 ரன் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கடைசியா தோனியை இறக்கி விடுவாங்களே அந்த மாதிரி இப்ப இந்த அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரமா திரு ஜோதி பாசு அவர்கள் வந்து பரிதாபமே அப்படிங்கிற அணியில வந்து பேசுறதுக்காக வராங்க. வாங்க ஜோதி பாசு அவர்களே.
வணக்கம். என் சோக கதையை கேளு தாய்க்குலமே, அம்மா தாய்க்குலமே, ராணிப்பேட்டை பொண்ண நம்பி வாக்கப்பட்ட என் சோக கதையை கேளு தாய்க்குலமே.
போடு.
குமரகுரு சொன்னாரு, கல்யாணத்துக்கு முன்னாடியே பரவசம் ஸ்டார்ட் ஆயிடுதான். உண்மைதாங்க, அவர் சொன்ன கருத்தை நான் உடன்படுறேன். இப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு பாக்குறதுக்கு ஆன்லைன் மேட்ரிமோனியெல்லாம் ஏகப்பட்டது வந்தது. ஒரு 20-22 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு பொண்ணு பாக்குற காலத்துல அந்த மாதிரி எல்லாம் அவ்வளவு ஒரு பாப்புலர் ஆகல. இந்த கல்யாண தரகர், திருமண அமைப்பாளர் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு 4-5 பேர் ஜாதகம் எல்லாம் கொடுத்து வச்சோம், போட்டோ எல்லாம் கொடுத்து வச்சோம். ஏகப்பட்ட ஜாதகம் வந்தது. உன்னோட ஆசை என்னன்னு கேட்டாங்க. என்னோட ஆசை எப்பவுமே வந்து நேற்றும் இன்றும் என்றும் நாளையும் ஜோதிகா ஜோதிகா ஜோதிகா. எனக்கு அந்த மாதிரிதான் ஒரு பொண்ணு வேணும்னு சொல்லி வச்சிருந்தேன். அவங்களும் பார்த்தாங்க பார்த்தாங்க பார்த்தாங்க, கூட்டு போவாங்க, பிடிக்காது வந்துருவேன், கூட்டு போவாங்க. என்னோட பரிதாபம் அங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, நமக்கு வாழ்க்கையில பரவசமே கிடைக்காது போல இருக்குது, சரி அதுக்கு மேல தாங்கன்னா அப்புறம் வயசு போயிடுன்னு சொல்லிட்டு வீட்டுல எல்லாம் திட்டி ராணிப்பேட்டைக்கு போனோம். போன உடனே அங்க பார்த்தோம், சரி ஜோதிகா இல்ல. உடனே எனக்கு பிரசாந்த் லைலாவை பார்த்து பாடுற மாதிரி, பார்த்தேன் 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 சுட சுட ரசித்தேன் ரசித்தேன் இரு விழி தவணை முறையில் என்னை கொல்லுதே அப்படின்னு ஒரு பொண்ணு பிடிச்சிருந்தது. சரி, திருமணம் ஆயிடுச்சு. பவானி சொன்னபடி மறு 15 நாள் வச்சு செஞ்சாங்க. ஆனா ஒரே ஒரு குறை, பிரேமுக்கு கிடைச்ச மாதிரி மச்சினிச்சு இல்லை. எனக்கும் மச்சினிச்சி வந்த நேரம் மண்மணக்குது, மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பரபரக்குதுன்னு படணும்னு ஆசை. பட் அது நான் மிஸ் பண்ணிட்டேன். இதெல்லாம் பரவசமா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா தான் ட்விஸ்ட் பார்ட் 2 போகுது. 15 நாள் முடிச்சுட்டு சென்னைக்கு தனி கொடுத்தன வேலைக்கு போறோம். முதல் நாள் திங்கட்கிழமை காலையில 5:30 மணிக்கு ஒய்ஃபு, ஏங்க சாப்பாடு செய்யவான்னாங்க. காலையில சாப்பாடு வேணாமா, டிஃபன் செஞ்சிருந்தேன். என்னது டிஃபனா, சாப்பாடு செய்ய வான்னாங்க. ஏன்னா அவங்க தமிழ், எந்த தமிழ் லிட்ரேச்சர். அப்ப ஆரம்பிச்சதுங்க பிள்ளையார் சுழி போட்டு என்னுடைய பரிதாபமான திருமண வாழ்க்கை அந்த மறுவெல்லாம் முடிஞ்சு, என்னடா இது ஆரம்பமே அமர்க்களமா இருக்குது. சரி சனி சகடைய நம்ம கூடவே வந்துட்டான் மெட்ராஸ்க்கு, வேற ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு, ஏன்னா பேர் வேற சுபாஷினியா, நம்ம அப்புறமா செல்லமா அப்படியே நிக் நேம் வச்சு கூப்பிடுறது. எல்லாருக்குமே சனி பயிற்சி வந்தா பயம் வரும், எனக்கு வந்து பயம் வராது. ஏன்னா சுபாஷினியே இருக்கிறதுனால கூட இருக்கிறதுனால எனக்கு லைஃப் லாங் வந்து சனி என் கூடவே இருக்கு. பயிற்சியா ராணிப்பேட்டையும் பயிற்சியா என் கூட வந்துட்டதுனால எனக்கு பயம் இல்லை. இப்படியே போயிட்டு இருந்தது. சரி, முதல் வாரம் சரி மனைவிக்கு திருமணமான புதுசில் வந்திருக்காங்க, எதனா வாங்கி கொடுக்கணும்ட்டு கேட்டேன். நீங்க என்ன ஒன்னாலும் வாங்கி கொடுக்கணும்னாங்க. அப்ப எனக்கு ஷாக்கு, என்னடா இது திங்கட்கிழமை காலையில பேசின சுபாஷினியா இது வேற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு உடனே இந்த நம்ம பெரியவர் சொல்லுவார் பாத்தீங்களா, மங்களகரமாக மஞ்சளில் ஆரம்பிக்கிறோன்ட்டு. சரின்னு நகை கடைக்கு போனேன். நகை கடைக்கு போனா அங்க ஒரு இது இருக்கு. நகை கடையில எல்லாம் பாத்தீங்கன்னா சேர் போட்டு வச்சிருப்பான், கம்மியா தான் இருக்கும். உங்களை வாங்க மேடம் வாங்க மேடம் உட்கார வச்சுட்டான். எனக்கு சீட்டு இல்லை பின்னாடி. இந்த அந்த காலத்துல எல்லாம் ஸ்டுடியோல போனா சேர்ல உட்கார வச்சுட்டு பின்னாடி நிக்க வைப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டேன். அவன் ஜூஸ் கொடுக்குறான் பாத்தீங்களா, எனக்கு கொடுக்க மாட்டான். ஏன்னா கஸ்டமர் அவங்க தான் கொடுப்பான். இவங்களா பார்த்துட்டு ஏங்க வேணுமான்னு வாங்க. நம்ம எப்படா கார்டுல ஏடிஎம்க்கு பின் நம்பர் வரும்னு பார்த்துட்டே இருப்போம். சரி, அங்க முடிச்சுட்டு அப்புறம் துணி கடைக்கு போலான்னு போனா அங்க ஒரு 100 பேர் இருந்தான். என்னடா செக்யூரிட்டியே 100 பேர் இருக்கிறானே நான் யோசிச்சேன். செக்யூரிட்டி கேட்டேன், ஏன் இந்த கடைக்கு 100 பேர் செக்யூரிட்டி இருக்கிறானே? ஓ வெண்ண, இது எல்லா ஹஸ்பண்ட் உள்ள ஒய்ஃபுங்க எல்லாம் வந்து புடவை துணிமணி எடுத்துட்டு இருக்கிறாங்கன்னா. இப்படியாப்பட்ட பரிதாபமான நிலையில எல்லாம் கணவன்மார்கள் இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு வந்துட்டு கறி போட்டாங்க சோறு போட்டாங்க நல்லா பேசிட்டு இருக்கிறீங்க. சரி, அங்கதான் முடிஞ்சது. அப்புறமா சரி பக்ரைன் வந்துட்டேன். இங்க வந்த பின்னாடி அங்கேயும் எனக்கு வந்து பரிதாபமான வேற யார் மூலமா வரல, இந்த முறை தலைவர் பாலையா மூலமா வந்தது. போன வாரம் என்ன பண்ணாரு, ஏங்க ஒரு பட்டிமன்றது தலைப்பு 1000 தலைப்பு இருக்குது, எவ்வளவோ செலக்ட் பண்ணிக்கலாம். அண்ணன் செலக்ட் பண்ணாரு, கணவனுடைய திருமண வாழ்க்கை பற்றி பரிதாபமா பரசமா, இது தேவையா? சரி செலக்ட் பண்ணிட்டாரு. சரி, நமக்கு பிரச்சனை கூடவே வரும்னு தெரியும், அது வேற வழி இல்லை. அண்ணன் சொல்லிட்டு நான் எப்பவுமே கேட்பேன், ஏன்னா அண்ணனோட உடன்பிறவா தம்பி நானு. சரின்ட்டு நான் கேட்டேன், நான் பரவசம் எடுத்துக்கிறேன்னு. நீங்க முன்னாடி வரல, அதனால உங்களுக்கு பின்னாடி இருக்கிற தலைப்புன்னாரு. இது என்னடா வம்பா போச்சு, நான் என்னடா பண்ணேன், கொஞ்சம் ஒரு நாள் தாமதம் பண்ணது தப்பான்னு நினைச்சிட்டேன். சரின்னு ஓகே போயிட்டு வீட்டுல போய் வைஃப் சொன்னேன், இந்த மாதிரி பாலண்ணா நடுவரா இருக்கிறாரு, என்ன ரொம்ப கம்பல் பண்ணாரு, இந்த மாதிரி இருக்கிறேன், என்ன தலைப்புன்னு கேட்டாங்க.
பேசவா வேணாமான்னு பர்மிஷன் கேட்டீங்களா?
இந்த மாதிரி பரிதாபம்னா ரகு ஒரு மாதிரி பார்த்தாங்க. பார்த்துட்டு I know I know I know, நீ வேணுனே தான் முன்னாடி போகாம பின்னாடி போனதுனால தான் அவர் முன்னாடி இருக்கிற தலைப்பு கொடுக்காம உனக்கு பின்னாடி இருக்கிற தலைப்பு கொடுத்தாருன்னாங்க. இது என்னடா வம்பா போச்சு, நான் பாட்டுக்கு இவர் பேச்ச கேட்கறதா அவர் பேச்ச கேட்கறதா என்ன? இல்லம்மா அவர் அண்ணன் சொன்னாரு, அவர் கரெக்டா தான் சொல்லுவாரு என்ன, அவர் எவ்வளவு புத்திசாலி தெரியுமான்னாங்க. அடுத்த பால் அடிச்சாங்க. இது என்னடா இது, அவர் புத்திசாலி, நான் என்ன பண்ணுவேன்?
ஆஹா.
அவரு நேக்கா தென்னை மரத்துல ஒரு குத்து பனை மரத்துல ஒரு குத்து குத்தலாம் நடுவுல உட்காந்துக்கிட்டு பொறுப்பை தட்டி கழிச்சுட்டு கடைசியில தீர்ப்பு எப்படி சொல்லுவாருன்னா, பரிதாபத்துக்குரிய வாழ்க்கையும் பரவசத்தில் ஒரு நவரசத்தில் ஒரு அங்கமாக இந்த குடும்ப வாழ்க்கையை பரிதாபத்தை பரவசமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் தீர்ப்பு சொல்ல போறாரு. அவரு வீட்டுக்கு போயிடுவாரு, நீ வீட்டுக்கு தானே வரணும்னாங்க.
அப்ப பாத்து
சரி, இந்த பிரச்சனை அப்படியே போயிட்டு இருந்தது. சரி, 2 மாசத்துக்கு முன்னாடி சென்னைக்கு போயிருந்தேன். ஒரு பழைய நண்பர், அவன் வாட்ஸ்அப்ல எல்லாம் நிறைய பேசிட்டே இருப்பான், காமெடியா பண்ணுவான், குடும்பம் அவனுடைய என்ன மாதிரி காமெடியா பேசிட்டு இருப்பான். அப்ப அவன்கிட்ட போய் சொன்ன மாதிரி தான் ஒய்ஃப் என்ன ஒய்ஃபா? அப்ப அது என்ன என்னடா இது, ஒய்ஃபை கூட்டிட்டு போனா எங்க இருந்தாலும் பிரச்சனை, கல்யாணமான புதுசுலும் பிரச்சனை, 20 வருஷம் கழிச்சு பிரச்சனை நான் யோசிச்சுட்டே இருந்தேன். சரி இல்லடா இந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி குடும்பத்துல எல்லாம் ரொம்ப பிரச்சனைடா, ஒய்ஃபை எப்படா நீ சமாளிக்கிற, நீ எப்பவுமே நகைச்சுவையா இருக்கிறேன்னா. அவன் ஆள் பக்கத்து சந்திரபாபு மாதிரி இருப்பான். மூர்த்தி சிரித்தனால கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க. ஆனா அவன் ஒரு திருவாசகத்துல ஒரு வாசகம் சொன்ன மாதிரி ஒரே ஒரு வார்த்தை சொன்னான், மூக்கு இருக்கிற வரை சளி இருக்கும், போயிட்டே பாஸ்ன்னா. சூப்பர் ஸ்டார் மாதிரி ஒரு பஞ்ச் டைலாக் அடிச்சான். அப்ப நினைச்சேன், ஓகே இதுதான் நம்மளோட ரைட் பாத். சரி, இதனால வந்து பரிதாபத்தை நம்ம பரவசமா ஏத்துக்கணும். ஆனா பரிதாபம் தான் வாழ்க்கை. ஏன்னா இப்ப நீங்க இவ்வளவு நேரம் யோசிக்கலாம், இவன் பரிதாபம் பரிதாபம்ன்றானே, அந்த பரிதாபம் என்ன அனுபவிச்சான்னு எல்லாருமே சொன்னாங்க, சாப்பாடு இல்ல, ட்ரெஸ் இல்ல, அது இல்லைன்னு. இவன் எதுவுமே சொல்ல மாட்டேன்றான். தலைவர் அறிமுக உரையில சொன்னார், இவர் வந்து நல்லா பேசுவாரு, தொடர்ந்து பேசுவாரு, சரளமா பேசுவாருன்னு. உண்மை, அவர் கொஞ்சம் நாகரிகமா சொன்னாரு. என்னுடைய நண்பர்கள் எல்லாம் பின்னாடி ஓவர் டாக்கிங்னுவாங்க, இவன் பேச்ச ஆரம்பிச்சா வெட்டி பேச்சு பேசினே இருப்பாங்க. இது வந்து ஓகே, இதெல்லாம் நடைமுறைக்கு வரல. அவர் நாகரிகமா சொன்னார், சபை நாகரிகங்கிறது இது ஒரு பின்னாடி நடக்கிறது. அப்படியாப்பட்ட நான் பேசுறதுக்கு வர்றதுக்கு தலைப்பு எடுத்த உடனே நீ பரிதாபம் பேசணும், ஆனா அது பரிதாபமா இருக்கக்கூடாது. நீ குறைய சொல்லணும், ஆனா குறை சொன்ன மாதிரி இருக்கக்கூடாது. இப்படி சொல்லி என்னுடைய அடிப்படை உரிமையை பறிச்சுட்டாங்க. எனக்கு இந்த உரிமையை பறி போன பின்னாடி நான் வேற எந்த உதாரணத்தை சொல்லி கணவனோட வாழ்க்கை பரிதாபம்னு உங்ககிட்ட நான் ப்ரூவ் பண்ணுவேன். இதுதான் என்னுடைய இறுதி கருத்து. அதனால தலைவரே, எனக்கு மதிப்பு கொடுக்கலாம்னு பரவாயில்ல, என்னுடைய மனைவி உங்க மேல மரியாதை வச்சிருக்காங்க.
பரிதாபம் தான் அது
அவங்க சொன்னபடி பரிதாபமும் பரவசத்தின் ஒரு அங்கம்னு தலைப்பு தீர்ப்பு கொடுத்துருங்க. நிம்மதியா நாங்க வீட்டுக்கு போறோம்.
அது சரி.
அடுத்த முறை தலைப்பு செலக்ட் பண்ணும் போது நாகரிகமா செலக்ட் பண்ணுங்க.
கொஞ்சம் ஜாக்கிரதையா கேட்டு சொல்லுங்க.
அதாவது கும்மி அடிக்கிற மாதிரி செலக்ட் பண்ணாதீங்க. அது வள்ளி கும்மி வந்து நல்லா இருக்கும், இந்த கும்மி வந்து வீட்டுக்கு போனா நல்லா இருக்காது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மிக அருமையான முறையில் கலகலப்புக்கு நான் சொன்ன மாதிரி உத்தரவாதம் கொடுத்து கடைசியில ஒரு 50,000 வாழா வந்து சரவெடியை வெடித்த மாதிரி மிக அருமையாக பேசி இந்த பட்டிமன்றத்தை மிக அழகாக நிறைவு செய்திருக்கிறார். அதாவது பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும் அப்படின்னு உங்க மனைவி சொன்ன மாதிரியே கரெக்டா அது மாதிரி அப்படியும் ஒரு குத்து இப்படி ஒரு குத்துங்கிற மாதிரி பலவிதமான கருத்துக்களை எடுத்து வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட பாடல்களையும் பாடி அவரளவுக்கு வேற யாரும் ஒரு பாட்டு பாடலன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பாக்கியராஜ் மாதிரி அவருடைய பாட்டா இருக்கட்டும் எல்லா பாட்டையும் எடுத்து வச்சு மிக அழகாக கலகலப்பான முறையில மிக அருமையாக பேசியிருக்கிறார்கள். இதுகாரும் பேசிய பேச்சாளர்கள் எல்லாமே வந்து தன்னுடைய கருத்துக்களை, தங்களுடைய அடி சார்ந்த வாதங்களை எந்த அளவுக்கு சிறப்பாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. எடுத்தோன்னே வந்து பவானி மேடம் சொன்னப்ப கூட சொன்னாங்க, அதாவது அவங்க சொன்னப்ப அந்த அப்பா ஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது ஒரு மனிதன் வந்து எவ்வளவோ கஷ்டப்படுறான், திருமணத்துக்கு முன்னாடி வந்து அவன் வந்து வாழ்க்கையில வந்து சுதந்திரமா இருக்கான், அதுக்கப்புறம் சுதந்திரத்தை இழக்கிறான், எவ்வளவு சிரமப்படுறான் அப்படிங்கிறது உண்மை. ஆனா அந்த மனைவி வந்து தாயாகும் பொழுது அந்த அம்மா வந்து 10 மாதம் அவங்க கஷ்டப்படுறாங்க, அதை மறுக்க முடியாது. அப்ப வந்து மனைவியினுடைய தியாகம் மகத்தானது. ஆனா அதே சமயத்துல ஒரு ஆண்மகனுடைய ஒரு மனசுக்குள்ளார வந்து தன்னுடைய மனைவியினுடைய சிரமங்களையும் சுமைகளையும் மனதிலே வைத்துக் கொண்டு அவனும் வந்து நிச்சயமா வெளியில சொல்லிக்க முடியாம இருப்பான ஒழிய அவன் மனசுலயே அவனும் வந்து அவங்க வயிற்றுல சுமையை வச்சிருக்காங்க, இவன் மனசுல சுமையை வச்சுக்கிட்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு மறுக்க முடியாத உண்மை. முதன் முதலாக அவங்க குழந்தை பெற்று அந்த குழந்தைய பாக்குறப்ப அந்த தகப்பனாருக்கு வரக்கூடிய சந்தோஷம் இருக்கு பாருங்க. நீங்க சொன்ன மாதிரி பரிதாபங்கள் எவ்வளவோ இருக்கும். பரிதாபங்கள் இருந்தா கூட இதெல்லாம் மீறி வந்து ஒரு பரவச உணர்வு அப்ப ஏற்படும். அதாவது எப்பவுமே பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையை செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு அதற்கான பலன் வந்து வெற்றி கிடைக்கிறப்ப பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம மனசு பூரிச்சு போயிடும். அது மாதிரி வந்து அந்த குழந்தையை பார்க்கும் பொழுது அந்த கணவனுடைய மனசு வந்து அப்படியே சந்தோஷத்துல வந்து பரவசத்துல துள்ளும். நல்லா அந்த ஒரு அருமையான அந்த ஒரு இதை வந்து அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி இந்த பக்கத்துல சோபா அவர்கள் பேசினப்பையும் அந்த பரிதாபம் அப்படிங்கிற அளவுக்கு எந்தெந்த விஷயங்களை வந்து எல்லாம் சொல்ல முடியுமோ அதையும் சொன்னாங்க. ஒரு கணவன் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கேயும் மாட்டிக்கிட்டு அங்கேயும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறான் அப்படிங்கிறப்ப மட்டமான சோறும் கொடுக்குறாங்க, எந்த இடத்துல மட்டமான சோறு கொடுக்கறது, எந்த இடத்துல மட்டன் சோறு கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் தரம் பார்த்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப அழகா சொன்னாங்க. இரண்டு தரப்பிலையுமே வந்து இவங்க சொன்ன அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் பாக்குறப்ப உண்மையிலே ரொம்ப வந்து இம்ப்ரெசிவா இருக்கு. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு என்ன தீர்ப்பு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல வந்து நிக்கிற மாதிரி இருக்கு. அதாவது ஒரு நடுவர்கிட்ட போய் ஒரு தலைப்பு வந்துச்சுது, அழகான பெண்களை திருமணம் செய்வது நல்லதா இல்ல வந்து அறிவுபூர்வமான பெண்ணை திருமணம் செய்து கொள்வது நல்லதான்னு தலைப்பு கொடுத்தாங்க. ரெண்டு தரப்புலையுமே நல்லா பேசுறாங்க. ஆனா இவர் கேட்டதுக்கு அப்புறம் இவர் பார்த்தாரு, ஒண்ணும் சொல்ல முடியல இவருக்கு. அவர் சொல்லிட்டாரு, கல்யாணமே பண்ணாம அவங்க இருந்தாங்கன்னா தான் அவன் தான் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்து ஓடி போயிட்டாரு. அந்த மாதிரி நான் கொடுக்கவும் முடியாது. ஆனா ஏதாவது ஒரு பக்கம் தீர்ப்பு கொடுத்துதான் ஆகணும். இப்ப அதாவது ஒரு கல்யாணம் ஆன ஒரு ஆணினுடைய நிலைமையை பார்த்தோம்னு வச்சுங்களேன், பிறந்ததுல இருந்தே ஒரு ஆண்மகன் அப்படிங்கிறவன் வந்து தன்னுடைய குடும்பத்துக்காக கஷ்டப்படுறான். நீங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும், கஷ்டப்படுவது என்பது வந்து திருமணத்துக்கு பிறகுதான் சொல்ல முடியாது. ஒரு சகோதர சகோதரிகளோடு பிறந்த ஒரு மனிதன் வந்து தன்னுடைய குடும்பத்துக்காக ஒரு ஆண்மகன் வந்து அதுலயும் மூத்த பிறப்பாக இருந்தால் எல்லா சுமைகளையும் அவன் பங்கேற்றுக்கிட்டு தன்னுடைய தங்கைகளுடைய திருமணமா இருக்கட்டும், அக்காளுடைய திருமணமா இருக்கட்டும், எல்லா விதமான கஷ்டங்களையும் தன்னுடைய தோள்கள்ல வந்து தகப்பனா இருக்கிற சுமைகளை தாங்கி கொண்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கான். சரி, கல்யாணம் ஆயிடுச்சு. 20-25 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மனைவி வந்திருக்கான். மனைவிங்கிற ஒரு அந்தஸ்து அவங்களுக்கு கொடுக்கணும். அதே சமயத்துல அவங்கள்ட்ட சண்டையை போட்டுக்கிட்டு, அதாவது ஒரு வெற்றிகரமான மனிதனுங்கிறவன் எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம பார்ப்போம் உலகத்துல சில பேரை கவனிச்சு பாத்தீங்கன்னா அப்பா அம்மாவுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு மனைவியை கொடுமைப்படுத்துபவர்களும் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். அதே மாதிரி சில பேரை பாத்தீங்கன்னா பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு அப்பா அம்மாவை தூக்கி தெருவில் விட்டுட்டு போறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு புத்திசாலியான ஒரு மனிதன் எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னாக்கா பேலன்சிங் அப்படிங்கிற அந்த ஒரு டெக்னிக் தெரிஞ்சிருக்கணும் அவங்களுக்கு. யாருக்கும் எந்த சூழல்லையும் வந்து அடிமைப்பட்டு போயிடக்கூடாது, அதுதான் முக்கியம். அப்பா அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு தன்னை நம்பி தன்னுடைய குடும்பத்தையே விட்டுட்டு வந்த ஒரு பெண்மணியை வந்து அவங்கள வந்து ஒதுக்கி வச்சு அவங்கள வந்து அவமானப்படுத்தி அவங்கள வந்து தப்பா பேசி அவங்கள வந்து ஒரு ஓரம் கட்டிடவும் கூடாது. அதே சமயத்துல 20-30 வருஷமா நம்மளை பெற்று வளர்த்து நம்மளை ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிற அப்பா அம்மாவையும் வந்து மனைவியினுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்களையும் வந்து அவமதிச்சிடுறதோ அல்லது தெருவில் விட்டுறதோ இருக்கவும் கூடாது. அந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்து அவன் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு மனிதனாக இருக்க வேண்டும் என்றால் இரண்டு பேரையும் சமாளிக்க தெரிய வேண்டும். இவங்களை எப்படி கன்வின்ஸ் பண்றது, அவங்களை எப்படி கன்வின்ஸ் பண்றது அப்படின்னு சொல்லி இது வந்து எல்லாத்தையும் அவங்க வந்து பேலன்ஸ் பண்ணி வரணும். அதுதான் உண்மை. ஆனா ஒரு ஆண்மகனுடைய தேவைகள் கடைசி வரைக்கும் அவனுடைய இது நிறைவேறுதா அப்படின்னு கவனிச்சு பாத்தீங்கன்னா அவனுடைய ஓட்டங்கள் வந்து நிற்கிறதே கிடையாது. அப்பா அம்மாவுக்காக கஷ்டப்பட்டான், தங்கச்சி அண்ணன் எல்லாருக்காகவும் கஷ்டப்பட்டான். பின்னாடி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தன்னுடைய மனைவி சுகமா இருக்கணும், அவங்கள நல்லபடியா வச்சுக்கணும், அதுக்கும் கஷ்டப்படுறான். குழந்தைகள் நல்லபடியா படிக்கணும், நல்லா உயர்ந்த பதவிக்கு வரணுங்கிறதுக்காக வேண்டி ஓடுறான் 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 ஓடிக்கிட்டே இருக்கான். அப்ப அவன் எப்பதான் அவன் சுகமா இருக்கான் அப்படின்னு பார்த்தாக்கா அவ்வளவு கஷ்டங்களையும் தாங்கிக்கிட்டு அந்த பிள்ளைங்க வெற்றி பெறும் பொழுது, அவர்கள் நல்ல ஒரு உயர்நிலையை அடையும் பொழுது அந்த தகப்பனாருடைய மனசு வந்து ரொம்ப சந்தோஷப்படும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு கோர்ட்ல பாத்தீங்கன்னா வாசல்ல ஒருத்தர் டீ வித்துக்கிட்டு இருக்காரு. அந்த வாசல்ல டீ வித்துக்கிட்டு இருக்கிறவருடைய கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய படிக்க வச்சு, ஒரு பெண் குழந்தை அவங்க படிச்சு வக்கீலுக்கு படிச்சு ஒரு காலகட்டத்துல வந்து இவர் எந்த கோர்ட்டினுக்கு முன்னாடி வந்து டீ வித்துக்கிட்டு இருக்காரோ அதுல வந்து அந்த அம்மா நீதிபதியா வந்து பதவி ஏற்கிறாங்க. அப்ப அவங்க பதவி ஏத்துக்கிட்ட அன்னைக்கு பதவி ஏத்துக்கிட்டு நேரா வெளியில வந்து அப்பவும் அவர் வந்து டீ வித்துக்கிட்டு இருக்காரு. அவர் காலில் விழுந்து அப்ப எல்லாம் பேட்டி எடுக்கிறப்ப சொல்றாரு, இவருதான் எங்க அப்பா, இவருதான் அந்த நிலைமைக்கு வர்றதுக்கு காரணம் எங்க அப்பா அப்படின்னு அந்த அம்மா நன்றியோட சொல்வது நீங்க எல்லாருமே படிச்சிருப்பீங்க, அது ஒரு நியூஸ்ல கூட வந்துச்சு. அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனும் கஷ்டப்படுறான் அப்படிங்கிறப்ப கூட வெளியில காட்டாம சிரிச்ச முகத்தோட பசிய பார்க்காம தூக்கத்தை பார்க்காம எவ்வளவோ சிரமப்பட்டுக்கிட்டு ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்கிறது ஆம்பளை புள்ளதான். ஆனா பாத்தீங்கன்னா வெளியில வந்து சமயத்துல கோவப்படுற மாதிரி நடிப்பான். அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா இயலாமை. அது கோமாளி வேஷம் போடுறவன் மனசுக்குள்ள எவ்வளவோ வந்து கஷ்டங்கள் இருக்கும், ஆனா வெளியில காமிக்காம சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்து தன்னை வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்பான். சரி, கணவனுக்கு பரவசம்னு சொன்னாக்கா ஒரு சின்ன ஒரு தூறல் மாதிரி. அவன் பெத்தெடுத்த குழந்தைங்க வந்து அப்பா அப்படின்னு கூப்பிடுறப்ப, தான் அவர் வந்து ஒரு சாப்பாடை எடுத்து அப்பாவுக்கு ஊட்டுறப்ப, அந்த குழந்தை வந்து அன்போட வந்து இவர்கிட்ட வந்து எங்க அப்பானா அப்பா தான் வந்து மடியில உட்கார்றப்ப அவனுக்கு ஒரு சின்ன சின்ன தூறல்கள் சந்தோஷங்கள் கிடைக்குது. அதை ஒண்ணும் மறுக்க முடியாது. அதெல்லாம் பரவசங்கள் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் வரும். திருமணமானவர்கள் வந்து ஒன்லி கஷ்டம்தான் படுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. பரவசங்கள் இருக்கிறது, சிறு தூறல் போல அங்கங்க வந்துகிட்டு தான் இருக்குது. சரி, மனைவிங்கிறவங்களை கவனிச்சு பார்த்தோம்னாக்கா சொல்லுவாங்க, மனைவியை வந்து நம்ம ஒரு பேசுறதுக்கு நம்ம நிறைய கிண்டல் பண்ணி எல்லாம் பேசுறோம், அவங்கள ஒன்றும் குறைஞ்சு சொல்லிட முடியாது. மனைவிங்கிறவங்கள வந்து ஒரு தாய்னு நினைச்சு பார்த்தோம்னா தாயா இருக்காங்க. அதே மாதிரி ஒரு குழந்தையா நினைச்சு பார்த்தோம்னா குழந்தையா இருக்காங்க. கணவனை வந்து குழந்தை மாதிரி பாத்துக்கிறாங்க. ஒரு தொல்லைன்னு நினைச்சு பாத்தீங்கன்னா அவங்க தொல்லையாவும் இருப்பாங்க. சரி, அவங்க அன்பா இருக்கிற அவங்கள வந்து நீங்க எந்த வகையில பாக்குறீங்களோ அந்த விதம் தான் மாறுமே தவிர அவங்க என்னைக்குமே அவங்களுடைய குணத்தை வந்து மாத்திக்க மாட்டாங்க. அதாவது அன்பு செலுத்துறது அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயத்தை கவனிச்சு பாத்தீங்கன்னாக்கா, கணவன் மனைவிங்கிறவங்க ஒற்றுமையா இருக்காங்க. ஒரு காலகட்டத்துல நீங்க கவனிச்சு ஒரு உண்மையான ஒரு இது சொல்றேன். கணவனுக்கு முன்பு இப்ப வந்து அந்த மனைவி இருக்காங்க, கணவர் முன்னாடியே இறந்து போயிட்டாருன்னு சொன்னா கூட நீங்க கவனிச்சு பாருங்க, இது வந்து ஒரு ரியலிசம். அந்த அம்மா எப்படியோ சஸ்டைன் பண்ணி வாழ்ந்துருவாங்க. மகள் வீட்லயோ மகன் வீட்லயோ எங்கேயோ அப்படி இருந்துகிட்டு அவங்க வாழ்ந்து விட முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க அந்த குடும்பத்துக்கு உதவி பண்ணுவாங்க, அப்படிலாம் பண்ணுவாங்க. ஆனால் மனைவியை முன்பே இறந்து விட்ட ஒரு கணவனுடைய நிலையை நினைச்சு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். மனைவி இறந்த பிறகு அடுத்த சில வருடங்கள்லாம் அவரால் வந்து இருப்பாரானே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இருவரும் வந்து ஒரு அன்றில் பறவைகள் போல நேசிச்சு ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு செலுத்தி அவ்வளவு ஒற்றுமையா அன்பா சந்தோஷமா இருந்தவங்களை வந்து அதுக்கப்புறம் பொறுப்பா வந்து ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. காலைலங்காட்டி எந்திரிச்சோன்னு அவரு டீ குடிப்பாரே காஃபி குடிப்பாரேன்னு வந்து கேட்கறதுக்கு வந்து அந்த அம்மா வீட்டுக்காரங்க இருந்தாங்கன்னா செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க இல்லாத ஒரு வீட்டுல போய் இருக்கிறப்ப அந்த மருமகள் அந்த அளவுக்கு கவனிச்சு கொடுப்பாங்களா, அது மாதிரி அவருக்கு வேண்டியப்பட்ட இடத்துல அவருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு எடுத்து கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கான வாய்ப்புகள் வந்து ஒரு வகையில் குறைவுதான். அப்ப அந்த பரிதாபத்துக்குரிய அந்த நிலையில வந்து அந்த தகப்பனார் கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது மனைவி இல்லாத அந்த ஒரு காலகட்டத்துல. அது வந்து ஒரு பரிதாபகரமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். மனைவி இருக்கிற வரைக்கும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு நல்லபடியா கணவனை வந்து கவனிச்சுப்பாங்க, அதுலலாம் ஒண்ணும் கிடையாது. கணவன் மனைவி உறவுங்கிறது ஒரு பூ மாதிரி ரொம்ப மென்மையான ஒரு விஷயம். சரி, அப்படி பார்த்தோம்னா கணவனோட வாழ்க்கையில வந்து பரவசங்கிறதே இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது இவனுடைய பரவசங்கள் அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, தன்னுடைய குழந்தை கஷ்டப்படுற அந்த டீ கடைக்காரர் சொன்ன பாருங்க, அதே மாதிரிதான் இவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவோ கடனை உடனே வாங்கி சிரமப்பட்டு வெயில் மழை பாராம கஷ்டப்பட்டான். இன்னைக்கு அந்த பொண்ணு வந்து நல்ல ஒரு உயர்ந்த நிலையில இருக்குது, தன்னுடைய பையன் வந்து நல்லா படிச்சு ஒரு உயர் படிப்புல இருக்கான் அப்படிங்கிறப்போ அவன் மனசு வந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படும்.
சரி, அப்ப ஆம்பளைங்கிறவன் அழுவ மாட்டானா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அழுவான். எப்படின்னா, குழந்தை பிறக்க போகுது தனக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தோடனே அப்ப வந்து வார்த்தையால சொல்ல மாட்டான், அவன் அழுவான். அவன் மனைவி வந்து பிரசவத்துக்கு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, ராத்திரி முழுக்க சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவன் வாசல்ல நின்றுக்கிட்டு மனதார அழுதுகிட்டு இருப்பான், வெளியில தெரியாது. தன்னுடைய பெற்றோர்கள் வந்து சிரமப்படுறாங்க, மனைவியோட பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க ரொம்ப சிரமத்துல இருக்காங்க, அவங்களுக்கு உதவி செய்ய முடியலையே, அப்ப அவன் அழுவான், வெளியில சொல்ல முடியாது. என்ன பண்ணுவான், போய் குளியலறையில போய் குளிக்கிற மாதிரி தண்ணியை திறந்து விட்டுட்டு அழுதுகிட்டே நிற்பான். அது மாதிரி இருக்காங்க. ஆண்களினுடைய தியாகத்தை வந்து நம்ம வந்து அவ்வளவு எளிதாக கூற முடியாது. பொதுவா பாத்தீங்கன்னா இலக்கியங்கள்லையும் இல்ல நம்ம படிக்கக்கூடிய பல விஷயங்கள்லையும் பெண்களினுடைய தியாகம் பெரிதாக போற்றப்படுகிறது. அது மறுக்க முடியாது, பெண்களின் தியாகம் போற்றப்பட வேண்டியதுதான். ஆனால் ஆண்களினுடைய தியாகம் என்பது அதிகமாக வெளியில் தெரிவதில்லை. அது வந்து மிக உன்னதமானது. வெளியில சொல்லாம சிரமப்படுறது அவன் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொழப்புக்காக வேண்டி தன்னுடைய மனைவி குழந்தைகள் எல்லாரையும் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போறான். வெளிநாட்டுல போய் வருஷ கணக்குல இருந்துகிட்டு எவ்வளவு வெயில் நீங்களே பாக்குறீங்க. இங்க இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகன்கள் வந்து இங்க சைட்ல வேலை பாக்குறாங்களே, எவ்வளவு கொடூரமான அந்த வெயில தலையில வாங்கிட்டு நான் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் என்ன மேல வந்து நிழல் கொடுக்குறாங்களா? கிடையாது. அவ்வளவு வெயிலையும் அவங்க நின்றுகிட்டு வேலை பாக்குறாங்கன்னு சொன்னா தன்னுடைய மனைவி நன்றாக இருக்க வேண்டும், குழந்தை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு சிரமப்படுறாங்க. அப்படிங்கிறப்ப இதெல்லாம் பாக்குறப்ப அவன் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு ராத்திரி வந்து வீட்டுல வந்து படுத்துக்கிட்டு தலையணையில படுத்துக்கிட்டு அழுதுகிட்டு உட்காந்துருப்பான். என்னையா பண்றது, இந்த மாதிரி இருக்குது, நம்ம வந்து குழந்தைங்க நல்லா இருந்தா சரிதான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக இப்ப இரண்டு தரப்புமே மிக சிறப்பாக சமமாக நன்றாகவே வாதாடினார்கள். சோ அதுக்காக வந்து ஒரு ஆணினுடைய நிலவரம் வந்து பரவசமாகவும் இருக்கிறது, பரிதாபமாகவும் இருக்கிறது அப்படின்னு கலந்து அப்படி அப்படி பூசி, நம்ம ஜோதி பாசு சொன்ன மாதிரி பூசின மாதிரி இருக்கணும், பூசா மாதிரி இருக்கணும்னு சொன்னோம்னாக்கா, யோ இதை சொல்றதுக்கு தான் நீங்க வந்து உட்காந்துருக்கியா நாளை இதை தீர்ப்ப கேட்க தான் வந்து உட்காந்துருக்கமா அப்படின்னு கேட்பாங்க. மனிதனுடைய வாழ்க்கையில வந்து பரவசங்கள் இருக்கு, அதை வந்து மறுக்கவே முடியாது. இருந்தாலும் இந்த வாதங்களினுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் நம்முடைய மனசாட்சியினுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் உங்களுடைய பார்வையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மனிதனுடைய அந்த திருமணமான ஆண்களினுடைய வாழ்வில் பரவசமும் இருக்கிறது, பரிதாபமும் இருக்கிறது. இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பரிதாபத்தின் அளவு சற்றே மேலோங்கி இருக்கிறது என்பதுதான் ஒரு மாபெரும் உண்மை. திருமணம் ஆன ஆண்களுடைய நிலை பரவசமாக இருந்த பொழுதிலும் பரிதாபமாகத்தான் இருக்கிறது என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு அதுவே எனது தீர்ப்பாக வழங்கி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தெய்வ தமிழ். ஓகே நல்லது.
வாங்க சார். சரி சரி சரி.
கொஞ்சம் முன்னாடி வந்துடலாமா? எல்லாரும் கவர் ஆகுங்களா சார்?